இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர்களான எஸ் எம் சந்திரசேன, பவித்ரா வன்னியாராச்சி மற்றும் ரோஹித அபே குணவர்த்தன் ஆகியோரின் கட்சி உறுப்புரிமையை இடைநிறுத்துவதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கூடிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு கூட்டத்தின் போது அந்த கட்சியின் வேட்பாளருக்கு ஆதரவளிக்க தீர்மானித்தமைக்கு மாறாக வேறு வேட்பாளருக்கு ஆதரவளித்தமையினால் அவர்களது கட்சி உறுப்புரிமை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் அவர்களுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உறுப்புரிமைக்கு மேலதிகமாக குறித்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் கட்சியில் வகித்த பதவிகளில் இருந்தும் நீக்கப்பட்டுள்ளனர்.